இவர் ராதா, 55 வயதை தாண்டும் சீனியர், 20 பேர் கொண்ட கூட்டு குடும்பத்தின் முதல் தலைவி. கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக Anmigam, யோகா கலை, தியான பயிற்சி, முத்திரை பயிற்சி, ஆரோக்கியம், வாழ்வியல் மற்றும் மிக பழமையான ஹொப்போனோபோனோ போன்ற அரிய கலைகளை கற்றுத் தேர்ந்தவர். தமிழகத்தின் புகழ்பெற்ற மனவளக்கலை மன்றத்தின் மூலம் ஆசிரியர் பயிற்சி பெற்றவர். ஆல்பா மைண்ட் பவர் என்ற அமைப்பின் கீழ் சைக்கலாஜிக்கல் தியானம் கற்றவர். நம்மால் இந்த மண் பயனுற வேண்டும், ஊருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற அடிப்படை எண்ணம் கொண்ட உங்கள் தோழியாக திருமதி ராதா இணையதளம் மூலம் வாழ்வியல் பயிற்சிகளை அள்ளி வழங்க முன் வந்திருக்கிறார். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே அனைத்து கலைகளையும் கற்றுக்கொண்டு நீங்கள் மட்டுமில்லாமல் உங்கள் குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஏற்படும் தொல்லைகள், துயரங்கள், கஷ்டங்கள், வாழ்க்கை பின்னடைவுகள் மற்றும் தடைகளை தாண்டி உற்சாகமான, மகிழ்ச்சியான, செல்வ செழிப்பான ஒரு மறுபக்கத்தை பார்க்க போகிறீர்கள். தொடர்கிறது ராதா மகிழ்ச்சி வாழ்க்கை மையம் வழங்கும் உங்களுக்கான சிறப்பு வகுப்புகள்.
மகிழ்வித்து மகிழ்வோம். எண்ணங்கள் அழகானால் எல்லாமே அழகாகும். இது உங்கள் Radha Voice. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஓம் அப்படிங்கிற மந்திர பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை ஏற்படுத்தும். மனதில் அமைதி, சந்தோஷம், நிம்மதி எல்லாவற்றையும் தரும் அற்புதமான ஒரு மந்திர சொல் தான் ஓம் என்ற சொல். இந்த உலகத்தினுடைய முதல் மந்திரமே ஓம் என்கிற மந்திரம்தான். இதனை பிரணவ மந்திரம் அல்லது பிரபஞ்ச மந்திரம் என்பார்கள். அதாவது உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே ஓம் என்ற சக்தி இந்த உலகத்தில் இருந்ததாக நம்பப்படுகிறது. ஓம் என்பதுதான் முதன்மையான மந்திரம். நீங்கள் என்ன மந்திரத்தை சொல்வதாக இருந்தாலும் முதலில் ஓம் என்ற மந்திர சொல் இடம்பெற்றிருக்கும். உதாரணமாக ஓம் கம் கணபதியே நமக, ஓம் நம சிவாய, ஓம் சரவண பவா. ஓம் என்ற மந்திரம்தான் முதல் முதலில் இடம்பெறுகிறது. ஓம் என்பதை பிரித்து பார்த்தால் ஆ, உ, இம் என்பது. இந்த சொல்லுக்கு பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோர் அடங்கியிருக்கிறார்கள். ஓம் என்ற சொல்லை நாம் உச்சரிக்கும் பொழுது முதலில் வரும் ஆ என்ற ஓசை நமது உடலின் கீழ்ப்பகுதி முதல் வயிற்று பகுதி வரை இயக்கம் பெறுகிறது. ஊ என்ற சொல்லை உச்சரிக்கும் பொழுது நெஞ்சு பகுதி, அதாவது மார்பக பகுதியில் இயக்கம் பெறுகிறது.
என்ற ஒலி எழுப்பும் பொழுது முகத்தில் உள்ள தசைகள் மற்றும் மூளைப்பகுதிகள் தூண்டப்படுகின்றன. ஓம் என்கிற மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்த சொல்லாகும். இதனை உச்சரிக்கும் பொழுது மனது ஒரு தியான நிலைக்கு சென்று விடுகிறது. இந்த சொல்லை உச்சரிக்கும் பொழுது உடலும் மனமும் தளர்வாகி ஒருவித ஆற்றல் உண்டாகும். இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது உடலுக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கும். அது மட்டுமல்ல, இரத்த ஓட்டம் சீராக நடைபெறும். இதயம் மிகச் சிறப்பாக இயங்கும். அதே போல செரிமான மண்டலமும் ஆரோக்கியமாக இருக்கும். இது மட்டுமல்ல, உடலுக்கு தேவையான ஹார்மோன்கள் இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் நமக்கு தேவையான அளவுக்கு கிடைத்து உடல் ஆரோக்கியம் அடையும். ஓம் எனும் மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாவதுடன் இன்சுலின் சுரப்பும் சீராக இருக்கும் என ஆய்வில் கண்டுபிடித்து இருக்கிறார்கள். அந்த வகையில் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் ஓம் என்ற மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வந்தால் மருந்து மாத்திரைகளே தேவையில்லை. ஓம் என்ற மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது மனதில் உள்ள கவலைகள், பதற்றங்கள், கோபம், ஏமாற்றம், வருத்தம், விரக்தி ஆகியவை எல்லாம் உங்களை விட்டு ஓடோடிவிடும். ஓம் எனும் மந்திரத்தை தினமும் காலையில் 20 நிமிடங்கள் தியான நிலையில் இருந்து உச்சரிக்க வேண்டும். இதே போல இரவு தூங்கச் செல்வதற்கு முன்பும் 18 முறை ஓம் என்ற மந்திரத்தை உச்சரித்த பிறகு தூங்க வேண்டும். பொதுவாக தூக்கம் வராதவர்கள் ஓம் மந்திரத்தை 18 முறை சொல்லிவிட்டு படுத்தால் உடனடியாக தூக்கம் வரும் என்பதை உங்களால் உணர முடியும். இதுவும் அல்லாமல் ஓம் என்று ஒலிக்கக்கூடிய ஆடியோ கருவிகள் கடைகளில் கிடைக்கிறது. அவற்றை நம் வீட்டில் ஓம் என்ற சொல்லை எந்த நேரமும் ஒலிக்கச் செய்யலாம். இப்பொழுது 2 நிமிடங்களுக்கு இந்த கைபேசி மூலம் நீங்கள் ஓம் என்ற மந்திர ஒலியை கேட்கலாம். கைபேசியை அப்படியே வைத்துக்கொண்டு இந்த ஆடியோ இசையை 2 நிமிடங்களுக்கு கேட்டபடி அமைதியாக கண்களை மூடிக்கொண்டு தியான நிலையில் செயல்படுங்கள். இப்பொழுது உங்கள் மனது ஒரு வகையான அமைதியான சந்தோஷமான நிம்மதியை சந்திக்க ஆரம்பிக்கும். தொடர்ந்து ஓம் எனும் மந்திரத்தை சொல்லி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்களே அனுபவபூர்வமாக உணர்வீர்கள். Radhas Voice இணையதளம் மூலமாக முற்றிலும் புதிதான ஒரு வாழ்க்கைக்கு நீங்கள் தயாராக போகிறீர்கள். வாழ்க்கை என்றால் என்ன என்பதை முழுமையாக அறிந்து கொண்டு உண்மையாக வாழப்போகிறீர்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஓம். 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 அன்புடன் Radhas Voice. நன்றி, வணக்கம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.